திடநிலைமை இந்த பாடத்திலிருந்து படிக வடிவமுடைய திடப்பொருள் மற்றும் படிக வடிவமற்ற திடப்பொருள் இரண்டிற்கு இடையான வேறுபாடுகள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். படிக வடிவமுடைய திடப்பொருள் அதில் இருக்கக்கூடிய உட்கூறுகள் எப்படி அமைஞ்சிருப்பாங்க அப்படின்னா நீண்ட எல்லை வரைக்கும் ஒழுங்காக அமைக்கப்பட்டிருக்கும். உட்கூறுகள் நீண்ட எல்லை வரையில் ஒழுங்காக பிணைக்கப்பட்டுள்ளன. படிக வடிவமுடைய திடப்பொருளோட உட்கூறுகள் நீண்ட எல்லை வரையில் ஒழுங்காக பிணைக்கப்பட்டுள்ளன. ஸோ அதில் இருக்கக்கூடிய அயனிகள், அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் ஒழுங்கான அமைப்பில் அரேஞ்ச் ஆகியிருக்காங்க. படிக வடிவமற்ற திடப்பொருள் இருக்கக்கூடிய எல்லை அமைவு ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் இதனுடைய உட்கூறுகள் ஒழுங்கின்றி அமைக்கப்பட்டிருக்கும். படிக வடிவமற்ற திடப்பொருளோட உட்கூறுகள் ஒழுங்கின்றி அமைக்கப்பட்டுள்ளன. படிக வடிவமுடைய திடப்பொருளுக்கு ஒரு குறிப்பிட்ட வடிவம் இருப்பாங்க. குறிப்பிட்ட வடிவம் உடையது. படிக வடிவமற்ற திடப்பொருள் குறிப்பிட்ட வடிவம் கிடையாது. படிக வடிவமுடைய திடப்பொருள்கள் உண்மையான திடப்பொருட்களாக கருதப்படுகின்றன. உண்மையான திடப்பொருட்கள் யாரு அப்படின்னா படிக வடிவமுடைய திடப்பொருட்கள். படிக வடிவமற்ற திடப்பொருள் அப்படின்றது போலியான திடப்பொருள், போலியான திடப்பொருளாக கருதப்படுகிறது அல்லது அதி குளிர்விக்கப்பட்ட திரவங்கள், அதி குளிர்விக்கப்பட்ட திரவங்கள்.
படிக வடிவமற்ற திடப்பொருட்கள் போலியான திடப்பொருள் அல்லது அதிகுளிர்விக்கப்பட்ட திரவங்களாக கருதப்படுகின்றன. படிக வடிவமுடைய திடப்பொருளுக்குன்னு குறிப்பிட்ட உருகு நிலை இருப்பாங்க. அதாவது துல்லியமான உருகு நிலையை வந்து படிக வடிவமுடைய திடப்பொருள் பெற்றிருப்பாங்க. இதற்கான காரணம், படிக வடிவமுடைய திடப்பொருள் இருக்கக்கூடிய உட்கூறுகள் நீண்ட எல்லை வரையில் ஒழுங்காக பிணைக்கப்பட்டிருப்பதனால இதற்கான உருகு நிலை துல்லிய உருகு நிலையை பெற்றிருக்காங்க. படிக வடிவமற்ற திடப்பொருளுக்கு பார்த்தோம்னா துல்லியமான உருகு நிலை கிடையாது. காரணம், உட்கூறுகள் ஒழுங்கின்றி பிணைக்கப்பட்டிருப்பாங்க. உருகுதல் வெப்பம். படிக வடிவமுடைய திடப்பொருளுக்கு வரையறுக்கப்பட்ட உருகுதல் வெப்பநிலையை பெற்றிருப்பாங்க. உருகுதல் வெப்பம் அப்படின்னா திடப்பொருளிலிருந்து திரவ நிலைக்கு மாறக்கூடிய அந்த வெப்பநிலைக்கு பேரு தான் உருகுதல் வெப்பம். ஸோ அந்த உருகுதல் வெப்பநிலை எப்படி இருப்பாங்கன்னா வரையறுக்கப்பட்ட மதிப்பு பெற்றிருப்பாங்க. அதுவே படிக வடிவமற்ற திடப்பொருளுக்கு பார்த்தோம்னா வரையறுக்கப்பட்ட உருகுதல் வெப்பம் கிடையாது. படிக வடிவமுடைய திடப்பொருளுக்கு உருகுதல் வெப்பம் வரையறுக்கப்பட்ட மதிப்பு பெற்றிருக்கிறாங்க. படிக வடிவமற்ற திடப்பொருளுக்கு உருகுதல் வெப்பநிலை மதிப்பு வரையறுக்கப்பட்ட மதிப்பு கிடையாது, உட்கூறுகள் ஒழுங்கின்றி அமைக்கப்பட்டிருப்பதனால. ஸோ உருகுதல் வெப்பம் அப்படின்றது திடப்பொருளிலிருந்து திரவ நிலைக்கு மாறக்கூடிய வெப்பநிலை. ஓகேங்களா? அடுத்த பாயிண்ட்டை பார்த்தோம் அப்படின்னா படிக வடிவமுடைய திடப்பொருட்கள் அனைத்துமே திசையொப்பு பண்பு அற்றவை. திசையொப்பு பண்பு என்றால் என்ன? படிகத்தினுடைய இயற்பியல் பண்பை நம்ம கணக்கிடுறோம். ஒளி விலகல் எண், மின்கடத்து திறன் போன்ற இயற்பியல் பண்புகளை அனைத்து திசைகளிலும் படிகத்தில் கணக்கிடும்போது இயற்பியல் பண்புகளுடைய மதிப்பு ஒரே மாதிரி வந்தாங்க அப்படின்னா அவங்க திசையொப்பு பண்பு உடையவை.
ஸோ வெவ்வேறு திசைகளில் வெவ்வேறு இயற்பியல் பண்புகளின் மதிப்பு கிடைச்சாங்க அப்படின்னா அவங்க திசையொப்பு பண்பு அற்றவை. படிக வடிவமுடைய திடப்பொருட்கள் உட்கூறுகள் நீண்ட எல்லை வரைக்கும் ஒழுங்கான அமைப்பில் பிணைக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் திசையொப்பு பண்பு அற்றவைகளாக படிக வடிவமுடைய திடப்பொருள் காணப்படுறாங்க. படிக வடிவமற்ற திடப்பொருட்கள் திசையொப்பு பண்பு உடையவை. ஸோ அனைத்து திசைகளிலும் ஒரே மாதிரியான இயற்பியல் பண்புகளின் மதிப்புகளை பெற்றிருப்பது. ஒளிவிலகல் எண், மின்கடத்து திறன் போன்ற பண்புகளை கணக்கிடும்போது அனைத்து திசைகளிலும் ஒரே மாதிரியான பண்பு இருப்பாங்க. படிக வடிவமுடைய திடப்பொருளுக்கான உதாரணம் அயனி படிகங்கள், சகப்பிணைப்பு படிகங்கள், மூலக்கூறு படிகங்கள், உலோக படிகங்கள். இந்த நான்கு படிகங்களுடைய வகைகளில் எந்த உதாரணத்தை வேணாலும் நம்ம எழுதலாம். ஸோ நான் வந்து சோடியம் குளோரைட் ஒன்று, இரண்டாவதாக வைரம், ரெண்டு எடுத்துக்காட்டு போதுமானது. இது இல்லாமல் நிறைய எடுத்துக்காட்டு சொல்லலாம். படிக வடிவமற்ற திடப்பொருளுக்கு உண்டான உதாரணம் கண்ணாடி, ரப்பர், மூன்றாவது பிளாஸ்டிக். இந்த மூன்றும் படிக வடிவமற்ற திடப்பொருளுக்கு உண்டான உதாரணங்களாக நம்ம சொல்லலாம். ஸோ படிக வடிவமுடைய திடப்பொருள் அப்படின்றது உட்கூறுகள் நீண்ட எல்லை வரையில் ஒழுங்காக பிணைக்கப்பட்டிருப்பாங்க. படிக வடிவ திடப்பொருளுக்குன்னு குறிப்பிட்ட வடிவம் இருப்பாங்க. படிக வடிவமுடைய திடப்பொருட்கள் உண்மையான திடப்பொருள்களாக கருதப்படுகின்றன. படிக வடிவமுடைய திடப்பொருளுக்கு துல்லியமான உருகு நிலை இருப்பாங்க. படிக வடிவமுடைய திடப்பொருளுக்கு வரையறுக்கப்பட்ட உருகுதல் வெப்பநிலை மதிப்பை பெற்றிருப்பாங்க. திசையொப்பு பண்பை அற்றவைகளாக காணப்படுவாங்க. உதாரணம் அயனி படிகங்கள், சகப்பிணைப்பு படிகங்கள், மூலக்கூறு படிகங்கள், உலோக படிகங்களுக்கு உண்டான உதாரணங்களை எது வேணாலும் எழுதலாம். இரண்டாவது வகை படிக வடிவமற்ற திடப்பொருள். இதன் உட்கூறுகள் ஒழுங்கின்றி அமைக்கப்பட்டிருக்கும். இவங்க வந்து போலியான திடப்பொருள் அல்லது அதிகுளிர்விக்கப்பட்ட திரவங்களாக கருதப்படுகின்றன. படிக வடிவமற்ற திடப்பொருளுக்குன்னு குறிப்பிட்ட வடிவம் கிடையாது.
துல்லியமான உருகு நிலை இவங்களுக்கு கிடையாது. வரையறுக்கப்பட்ட உருகுதல் வெப்பநிலை மதிப்பை பெற்றிருப்பதில்லை. படிக வடிவமற்ற திடப்பொருட்கள் திசையொப்பு பண்பு உடையவை. இவங்களுக்கு உண்டான உதாரணம் பிளாஸ்டிக், ரப்பர், கண்ணாடி.